கர்த்தருடைய வார்த்தையிலே நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்த வேண்டும் நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். அதிலே நாம் மீட்பை குறித்து கற்றுக்கொண்டோம். நம்முடைய மீட்பை பற்றி நாம் அதிகமாக அறிந்து கொள்ள வேண்டும். மீட்பிற்கு இரண்டு பக்கம் இருக்கிறது. ஒன்று, தேவன் எல்லாமே செய்து முடித்திருக்கிறார், அப்படித்தானே? அவர் லீகல் பிரகாரம், அவர் சட்ட பிரகாரம் அவர் சிலுவையிலே மரித்து நமக்காக எப் ஆதாம் இழந்த அனைத்துமே சட்டபூர்வமாக இப்பொழுது சிலுவையின் மூலமாக நமக்கு எல்லாமே ஒரு பக்கமாக அவர் எல்லாம் செய்து முடித்து விட்டார். இப்போ அவர் பரலோகத்தில் இருக்கிறார். அவர் மீட்பு மூலமாக நமக்கு எல்லா ஆசீர்வாதமே எல்லாத்தையுமே நீங்கள் எதை வேணுமோ ஆசீர்வாதத்தை எடுத்துக்கொள்ளணும்னா இப்போ மீட்பு மூலமாக நாம் தெரிந்து கொள்ளும்போது அதை நாம் பெற்றுக்கொள்ளலாம். இரண்டாவது, அதற்கு நாம் சொந்தக்காரராக வா வாங்க முடியும். அதற்கு நாம் சொந்தக்காரனா. சில பேருக்கு சொத்துலாம் நிறைய இருக்குது, ஆனால் அதை அவங்க சட்டப்பூர்வமாக இருக்குது, ஆனால் அவங்க அனுபவிக்கிறது இல்லை. அதே போல தான் தேவன் நமக்கு எல்லாம் வச்சிருக்கிறாரு. ஆசீர்வாதங்கள், சுகம், செழிப்பு எல்லாம் இருக்குது. ஆனால் நம்ம அதை எடுத்துக்கொள்ள நமக்கு அப்போ சொந்தம். இயேசு கிறிஸ்து நமக்கு சொந்தமாகிவிட்டார். இப்போ நம்ம அதை எடுக்கணுமே. அப்படித்தான் அந்த உலகத்தில் எல்லாருக்கிட்டையும் நிறைய சொத்து பத்துக்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதை அனுபவிக்கிறது இல்லை. சட்டப்பூர்வமாக இருக்குது, அதை அனுபவிக்கிறது இல்லை. அவங்களுக்கு அதுக்கு லாஸ்ட் தட்டி கிடைக்காமே போயிருது. எல்லாமே இருக்குது. ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கிராமத்துலாம் நிறைய சொத்து பத்துக்கள் நிறையா இருக்கும். அது அப்படியே தான் கிடக்கும். தகப்பனுடைய சொத்து அதை யாருமே பண்ணுறது கிடையாது, வாங்குறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. சட்டப்பூர்வமாக அவங்களுக்கு உண்டு, ஆனால் அதை அனுபவிக்கிறது இல்லை. அனுபவிக்கணும்ல, அதுதானே மெயின் சட்டப்பூர்வம். இப்போ தேவன் நமக்கு எல்லாம் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார், அதை நம்ம அனுபவிக்கணுமே. அங்கே ஆசீர்வாதம் இருக்குது, சுகம் இருக்குது, எல்லாம் இருக்குது, அதை பெற்றுக்கொள்ளணுமே. அங்கே நீங்கள் போகணும், அதை எடுத்து தேர்ந்தெடுக்கணும், அதை பெற்றுக்கொள்ளணும். அதுதான் நம்முடைய தெய்வீக சுகத்தை நாம் அதை பார்க்குறோம். அந்த அது அந்த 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 மாதிரி காரியத்தை நம்ம இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். இதில் மூன்று விஷயங்கள் தெய்வீக சுகத்துக்கு நாம் அடைவதற்கு சில மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் எல்லாம் கிடைக்கிறது, அப்படிதானே? உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுக்கும் இயேசுவின் நாமத்தில் சுகம் கிடைக்கிறது. அது யார் வேணாலும் சரிதான். மதத்தில் எந்த மதம் இருந்தாலும் சரிதான், எப்படி இருந்தாலும் சரிதான், எந்த ஜாதி இருந்தாலும், எந்த குலம் கோ கோத்திரங்கள் யாது இருந்தாலும் சரிதான், அவர்கள் இயேசுவின் நாமத்தில் அந்த வார்த்தைகளை சொல்லும் பொழுது அது அவர்களுக்கு சுகமாகிறது. அவர் விசுவாசிக்கிறாங்க. அப்படிதான் நிறைய நம்ம உதாரணங்களை பா பார்த்தோம். அதே மாதிரி அந்த அந்த சுகத்தை பெறதற்காக நிறைய பேர்கள் தேவனோடு இயேசு கிறிஸ்துக்குள்ளே வராங்க. அதை நாம் தொடர்ந்து பார்ப்போம், அந்த எடுத்துக்காட்டை பார்ப்போம். சில பேர் இயேசுவின் நாமத்தில் பெற்றுக்கொண்டுட்டு அதற்கு திரும்ப அவங்களுக்கு நன்றி உணர்வே இருக்காது. அப்படி நிறைய பேர் இருக்காங்க. சில புறஜாதிகாரங்கள்லாம் நல்லா கூட வந்து ஜெபிப்பாங்க, வாங்க அப்படிம்பாங்க, ஜெபம் பண்ணுவாங்க. ஆனால் வெற்றி விடுதலை பெற்றுக்கொள்வாங்க. ஆனால் தேவனுக்குள்ளே வரவே மாட்டாங்க. அவங்க நன்றி மறந்துடுவாங்க. அதோட முடிஞ்சு. ஆமாம், பத்து இருபது ரூபா காணிக்க கொடுத்தோமா முடிஞ்சு. அதுக்கப்புறம் அவங்களுக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி போயிடுவாங்க. அவங்கள அப்படி இருக்கக்கூடாது. தேவன் நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆண்டவர் நமக்கு அதை அவர் நமக்கு செய்து முடித்திருக்கிற எத்தனையோ லட்சங்கள் கணக்கில் நம்ம செலவழிக்கிற அந்த முடியாத ஒரு காரியத்தை தேவன் நமக்கு மீட்டெடுத்திருக்கிறார். அதே மாதிரி தான் ஒரு பெண், அவளுக்கு உதறல் இருந்தது. ஆனால் அவள் எப்படிப்பட்ட பாருங்க, எத்தனையோ வைத்தியர்கிட்ட போய் அவள் பணம் பணங்கள்லாம் செலவழிச்சு எல்லாம் முடிஞ்சு போச்சு. அவள் ஊதாரி ஆயிட்டா, அவள்கிட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ அவ இயேசு கிறிஸ்து வர்றதை கேள்விப்பட்டிருக்கா. அவர் வந்து வெளியே வர முடியாது. ஆனாலும் அவள் சொல்ல, அவருடைய வஸ்திரத்தையாட்டு தொட்டு நான் குணமாகிறேன் என்று சொல்லி அந்த மாதிரி ஒரு அந்த மாதிரி ஒரு மக்களுக்குள்ள ஒரு தீர்மானத்தை எடுத்து வர்றாங்க பாருங்க. அதான் தேவன் அப் அப்படிப்பட்டவர்களுக்கு விசுவாசத்தின் மூலமாக அவர் ரட்சிக்கிறார். ஆனால் தே தேவன் இந்த மாதிரி ஆட்கள்லாம் தேவன் இந்த மாதிரி செய்யும் பொழுது அவர் வந்து இப்படி செய்யறதில்லை. தாராளமாக அவர் விட்டு போனாலும் மறுபடியும் அந்த மக்களை ஏற்று மறுபடியும் அவர் செய்கிற தாராளமான கிறிஸ்துவா இருக்கிறார். ஆனால் இந்த பாருங்க, அந்த அந்த தெய்வீகத்தை சுகத்தை எல்லாரும் பெ பெறுறாங்க. ஆனால் நிறைய பேர் சொல்கிறாங்க, எப்படி அதெல்லாம் பெற்றுக்கொள்ளுது, அது யூதர்கள் பற்றி தானே இருக்கு, யூதர்களுக்கு மட்டும்தானே, ஆபிரகாம் மட்டும். அவர் அப்படி இல்லைங்க, உலக ரட்சகர். நீங்கள் முதல்ல ஒன்று புரிஞ்சுக்கிடணும், இயேசு கிறிஸ்து வந்து கிறிஸ்துவ சாமி அல்ல. அது நல்லா புரிஞ்சுக்கணும். அவர் உலக ரட்சகர், உலகத்துக்காக வந்தவர். அவர் உலகத்தை மீட்டெடுத்தார். அது மதங்கள் ஒரு பக்கத்துல மனிதன் உருவாக்கிருக்கலாம், ஆனால் உலகத்தின் ரட்சகர் அவர் தான். அவருடைய நாமத்தில் சொன்னாதான் எல்லாமே நடக்கும். அவருடைய நாமத்தை சொல்லி தான் எல்லா புறஜாதிகாரங்களும் பெற்றுக்கொள்றாங்க இல்லையா? ரெண்டாவது பாருங்க, மாம்சமான கிறிஸ்துவில் ஆவிக்குரிய ஜீவியத்தில், அதாவது சில பேர்கள் எப்படின்னா மற்ற உங்களுக்கு அது தெரியாது, அதாவது ஆவிக்குரியமான விஷயங்கள் தெரியாது. அது மற்ற ஊழியக்காரர்கள் மூலமாக இந்த சுகத்தை பெற்றுக்கொள்வாங்க. எப்படி நீங்கள் வந்து ஜெபிங்க, எப்படி அந்த எபிரு அவன் எப்படி அவன் மகன் மகட்ட சொன்னான், நீ வாங்க என் மகளை கை வச்சு தொடுங்க அப்போ மாட்டு சுகமாகும் அப்படிங்கிறது அவன் அந்த விதத்தில் ஒரு ஆவிக்குரியமான விஷயத்தில் அவன் இருந்திருக்கான். அது அப்படி வந்தாட்டு செய்யுங்கன்னு அந்த அளவுக்காட்டு இருக்கா இருக்கிறாங்க மக்கள் இருந்தா ரொம்ப சந்தோஷம். சிலவங்க அதை விட மேலாக இருக்காங்க. உங்களுடைய சித்தம் இருந்தால் போதும் வாங்க, இல்லைன்னா வரலாம் போங்க, இப்படிலாம் பேசுகிறவங்களுக்கு. ஆனால் அதை விட அவன் எவ்வளோ பெட்டர்னு சொல்லணும். அந்த மாதிரி மக்கள்லாம் இருக்காங்க. ஆனால் ஆவி இன்னொரு விஷயம் எப்படி இருக்குன்னு பாருங்க. சில பேர்கள் ஆவிக்குரியவான விஷயங்களை அறிந்து தேவனோடு விஷயங்களுக்குள்ளே இருந்து எல்லா விதத்திலுமே அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். எப்படி தேவன் மீட்பு மூலமாக நமக்கு என்ன பண்ண வச்சிருக்கிறார், எப்படி செய்திருக்கிறார் எல்லாம் அறிஞ்சு கொண்டு தன்னைத்தானே அவர்களே சுகத்தை பெற்றுக்கொள்கிறார்கள். பார்த்தீங்களா? அவர்களே சுகத்தை பெற்றுக்கொள்ள அவங்க வந்து வேற யார்கிட்டும் உதவி கேட்கல. தேவனுக்குள்ள அந்த உள்ளுக்குள்ள இருக்கும் பொழுது அவர்களுக்கு அறிந்து கொள்கிற தேவன் இந்த ஆவி மண்டலத்தில் எப்படி வேலை செய்கிறார் என்று அவர்கள் அறிந்து கொள்கிறார்கள். அறிந்து கொள்ளும் பொழுது அதை அவர்களே சுகத்தை பெற்றுக்கொள்கிறார். பாருங்க, ஆவிக்குரியத்தில் வளர்ந்து நமக்கு தேவன் எனக்கு நமக்கு எல்லாம் வைத்திருக்கிறார். அதெல்லாம் வைத்திருக்கும் போது அவர்கள் தங்கள் தாங்களே அவர்களே சோ சுஸ்தமாக்கி கொள்கிறார்கள். அப்படித்தானே? வேற யாருமே அவர் போ அவங்க யார்கிட்டும் போறதில்லை. ஏன்னா தேவனுடைய மீட்பை குறித்து அவர்கள் அறிந்திருக்கிறார்கள். சுகம் என்னுடையது என்று அறிந்திருக்கிறார்கள். செழிப்பு என்னுடையது என்று அறிந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் வேறு யாருக்கிடம் கையேந்துவதில்லை. தேவன் அவரை யாரும் கையேந்த வைக்கவும் மாட்டார். அந்த அளவுக்கு அவர்களை செழிக்க வைக்கிறவர். ஏன்னா தேவனுக்குள்ள உள்ள அந்த ரகசியத்தை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். பெற்றுக்கொள்ளும்போது அவர்களே செழிப்பை பெற்றுக்கொள்வார்கள், அவர்களே சுகத்தை பெற்றுக்கொள்வார்கள். இப்படி வருவது மூன்றாவது ரகம். இப்படிப்பட்டு அவர்கள் சுகத்தை அவர்களே பெற்றுக்கொள்வார்கள். அந்த அளவுக்கு தேவனுக்குள்ள அந்த வார்த்தைகளை அவர்கள் தினமும் அறிந்து கொண்டே இருக்கிறார்கள். சுகம் எனக்கு எனக்கு என்னுடையது, அந்த மீட்பு மூலமாக எனக்கு உண்டாயிருக்கிறது என்று நம்பி விசுவாசித்து யா என் விசுவாசித்து அதை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அது யாருடைய உதவி இல்லாமல் நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். அப்படித்தானே? யாருடைய உதவி இல்லாமல் நாம் அதை பெற்றுக்கொள்கிறோம். இயேசு சுகத்தை அவர் தருகிறார். அதை குறித்து நாம் ஒரு உதாரணத்தை பார்ப்போம். அது எப்படி, அதாவது புறஜாதிகள் எல்லா மக்களுக்கும் தேவன் கொடுக்கிறார். ஆனால் இஸ்ரேல் மக்களுக்கு தான் கொடுக்கிறாரா இல்லையா? மற்ற மற்ற மக்களுக்கும் புறஜாதிகளுக்கும் உண்டா? ஆனால் உலக ரட்சகர் அல்லவா, அவர் எப்படி கொடுக்கிறார் என்று ஒரு உதாரணத்தை நாம் பார்ப்போம். மார்க்கு பதினேழு பதினாறு பதினாறு பதினேழு. விசுவாசிக்கிறனாலே நடக்கும் அடையாளங்களானவை, என் நாமத்திலே பிசாசுகளை துரத்துகிறவர்கள் நவமான பாஷைகளை பேசுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாது சாது சாவுக்கேதுவான யாதொன்றையும் குடிக்காதனாலும் அது அவர்களை சேதப்படுத்தாது, வியாதி ஸ்தவர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்பொழுது அவர்கள் சுத்தமாக்குவார்கள். இப்படி தேவன் கிறிஸ்து இந்த அளவுக்கு அவர் சொல்லியிருக்கிறார் சீஷர்கள் இந்த மாதிரி வைப்பாங்க, அவங்க குணமாங்க. அது எந்த அடிப்படையில் பாருங்க. பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சர்வ சிருஷ்டியருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கியுங்கள். விசுவாசம் உள்ளவனாகிய ஞானஸ்தானம் பெற்றவன் ரட்சிக்கப்படுவான், விசுவாசிக்கிற அக்கினிக்குள்ளாய் தீர்க்கப்படுவான். அதாவது என் நாமத்திலே, தேவனுடைய நாமத்திலே, அவருடைய நாமத்தினால தான் எல்லாம் கிடைக்க போகிறது. இது தெளிவாயிற்று. அதாவது அவருடைய நாமத்தினால தான் இந்த உலகத்திலே ரட்சிப்பு கிடைத்தது. அவருடைய நாமத்தினால தான் சுகம் எல்லாம் கிடைக்க போகிறது. கிறிஸ்து இப்போ நிறைய பேர் என்ன பண்றாங்க, கிறிஸ்துவ கூட்டமாக கூட்டி அவர்கள் மேலே தலையை வச்சு கை வச்சு கை வச்சு அவர்களுக்கே தான் சுகத்தை கொடுக்கும், மற்ற யாருக்குமே சுவிசேஷம். ஆனால் அங்கே என்ன சொல்லியிருக்கு, பின்பு அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் உலகமெங்கும் போய் சுவிசேஷம். நம்ம மக்கள் இப்பெல்லாம் அவங்க கிறிஸ்துவ கூட்டம் தான் கொடுத்தாங்க, சுகம் அளிக்கிற கூட்டம் எல்லாரும் அவங்க தான் வராங்க வழிங்க, மற்ற யாருமே இல்லை. யாரு யாரும் மற்ற புறஜாதிகளுக்கு போய் சுவிசேஷம் சொல்றது இல்லை. அது அப்படிதான் செயல்படுகிறதுங்க. வெளியே உள்ள ஆட்கள்கிட்ட போய் இயேசு கிறிஸ்து நாமத்தில் சொல்லும்போது, இயேசு நாமத்தில் சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது அது அப்போ தான் அது ரொம்ப அப்போ தான் செயல்படுகிறது. தேவனுடைய மகிமை அங்கே விளங்குகிறது. நீங்கள் அங்கே தான் போகணும். இது எப்படி இல்லை, அவங்களே கூட்டத்தை கூட்டிக்கிட்டு அவங்களே அந்த சுவிசேஷத்தை சொல்லிட்டு அவங்களே இருக்கிறாங்க. அதுக்கு மேலே ஒரு இடத்துக்கு போகிறது இல்லை. உல தேவன் சொல்ல உலகமெங்கும் போங்க, சுவிசேஷத்தை சொல்லுங்க. அது யூதர்களுக்கல்ல சுகம் கொடுத்தார், எல்லாத்துக்கும் சுகம் கொடுத்தார். ரோ ரோம ரா ஒருத்தன் ரோம இராணுவ அதிகாரி ஒருத்தன் இருக்கான் பாருங்க. அவன் வந்து சொல்லுகிறான், அந்த என் வேலைக்காரன் வந்து நோயாக இருக்கிறான், நீங்கள் வாங்க வீ வாங்க வீட்டுக்கு வாங்கன்னு சொல்கிறான். அவர் வீட்டுக்கு வராரு. அவன் சொல்கிறான், நான் வீட்டுக்கு வரேன் அப்படி. ஆனால் அவன் சொல்கிறான், நான் அதுக்கு தகுதி இல்லை. நீங்கள் அவர் சொல்கிறாரு வீட்டுக்கு வருவதுக்கு நான் தகுதி இல்லைன்னு அவன் சொல்கிறான். ஆனால் அவர் அவன் சொல்கிறான், நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் போதும். அவன் சொல்கிறான், நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லும் போது அவன் சுகமாயிருவான். அவன் எப்படி பாருங்க, அவனுடைய விசுவாசத்தை பாருங்க. அவனும் ஒரு இராணுவ அதிகாரி. அவன் என்ன சொல்றான்னா, அவனும் அதே மாதிரி தான் யாரையும் வானா வருவான், உட்காருனா உட்காரான், அந்த மாதிரி ஒரு அதிகாரம். இவன் நல்லா புரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டான், தேவன் இப்படிப்பட்ட ஒரு தேவன். இவன் இவர் என்ன சொன்னாலும், அதாவது பேயை அதட்டுறாரு, போகுது, கட்டுகளை அவிழ்க்கிறார், கட்டுகிறார், இந்த மாதிரிலாம் க அவன் கண்டுபிடிச்சிட்டான். இவர் ஆவி மன்றத்தில் ஒரு ஒரு எந்த ஒரு காரியம் சொன்னாலும் எல்லாம் கட்டுப்படுகிறது, எல்லாம் செய்கிறதுன்னு சொன்னோடனே, நீங்கள் வந்தால் போதும், நீங்கள் வந்து சாரி நீங்கள் வந்து சொ சொன்னாலே போதும், அவன் சோத்தமாக்கிறான்னு சொல்றாரு. இயேசுக்கு ஒரே ஆச்சரியம், ஆகா, இப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை நான் இஸ்ரேல் மக்கள்கிட்ட பார்க்கவே இல்லைன்னு. ஏன்னா அவன் பாருங்க, அவன் அவன் இன்னொரு ஒரு ப அவன் ப நான் சொன்னோம்ல, ஒரு வெவ்வேறு அவன் ஒரு அவன் மகளுக்கு கையை வைக்கணும் குணமாகும்னு சொன்னானா, அவன் ஒரு விசுவாசத்தில் இருக்கிறான். இன்னொரு பெண் வந்து அவள் உது உறுதலாக அவளுக்கு நோய் இருக்குது. அவள் சொல்ல, நான் அஸ்திரத்தை தொட்டாலே போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவள் வந்துட்டான். இந்த மாதிரி அவளுக்கு ஒரு விசுவாசம். ஏன்னா அவள் வந்து புற வெளியே வர முடியாது, வெளியே வந்தால் கல்லெறிஞ்சு கொல்லணுங்கிற ஒரு சட்டம் இருக்குது. அந்த கல்லெறிஞ்சு கொல்கிற சட்டமே போடுறவனே அவன் அந்த அந்த இயேசு கூட அவன் வாரான். அந்த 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 எவ்விரு வந்து அவன் அவன் ஒரு ஜெபத்தலைவன், அவர் ஒரு பாஸ்டர். அவன் அப்போ அந்த அளவுக்கு அவன் எப்படி போதிச்சிருப்பான்னு நீங்கள் பாருங்கள். தேவனுக்கு வந்து இவர் கை வைக்கிறாரு, செய்கிறது வாங்கன்னு சொல்லி அவரை கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் வாங்க என் வீட்டுக்கு அப்படின்னு. ஆனால் இவன் என்ன சொன்னாங்க, இராணுவ இராணுவ அதிகாரி, ரோம இராணுவ அதிகாரி, நீங்கள் வராண்டான், நீங்கள் இங்கேருந்தே சொன்னால் போதும். அவர் சொல்றார், உன் விசுவாசமே உன் அது அப்படியே ஆக கடவுதுன்னு சொல்றார். அவர் சொன்ன நிமிஷமே அங்கே அவன் வேலைக்காரன் சுகமாயிட்டான். அவன் இவ இவனை விட மேலான அந்த ரோம தேவன் அறிந்து வச்சிருக்கான் பாருங்க, என்ன சொன்னாலும் கட்டுப்படுது. அப்போ ஏன் இங்கே வரணும்? அவர் சொ நம்ம கேட்டு அவர் சொன்னாலே போதும், இந்த மாதிரி ஆட்களுக்கு சுகம் அளிக்கணும், நீங்கள் சொல்லுங்க ஆண்டவரே அப்படின்னு அவனுக்கு சுகமாயிட்டு.
தேவனுடைய வார்த்தையில் ஒரு அந்த அந்த அளவுக்கு ஒரு அதிகாரம் இருக்கிறது. அந்த அந்த அதிகாரத்தை எடுத்து செல்கிற ஒரு சக்தியா இருக்கிறது தேவனுடைய வார்த்தை. அவர் சொன்ன உடனே அது எல்லாமே சுகமாக்கிறது. அந்த மாதிரி தான் எவ்விருடைய மகளுக்கும் அந்த உது-, உறுதல் உளுந்த பெண்ணுக்கும் இந்த மாதிரி அவர் அவருடைய விசுவாசத்தை அவர் பார்க்கிறார். அந்த விசுவாசத்தை பார்க்கிறார். மத்தேயு இன்னொரு ஒரு அதி ஒரு உதாரணத்துக்கு போவோம். மத்தேயு பதினஞ்சு இருபத்தொன்னுக்கு போறேன். மத்தேயு பதினஞ்சு இருபத்தி ஒன்று அந்த அதிக இதை படிக்கிறேன். பின்பு இயேசு அவ்விடம் விட்டு புறப்பட்டு திரு தியோன் பட்டணத்து திசைகளுக்கு போனார். அப்பொழுது அந்த திசையில் குடியிருக்கிற கானானிய ஸ்திரீ ஒருத்தி அவ்விடத்தில் வந்து, ஆண்டவரே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும், என் மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று சொல்லி கூப்பிட்டார். அவளுக்கு பிரயுத்தமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. நீங்க நினைக்கலாம், ஒரு பெண் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு க-, கூப்பிடுறா, ஆனா தேவன் ஒரு வார்த்தையோட சொல்ல. நீங்களும் இப்படிப்பட்ட ஒரு தேவனா ஒரு வார்த்தையோட சொல்லாம போறாரு, ஆ இப்படி இருக்கலாமா, இது தேவன் நல்ல தேவனா அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அப்படி நினைக்க, அப்படி அந்த வார்த்தைக்குள்ள நீங்க வரவே கூடாது. தேவன் நல்ல தேவன் தான் நம்ம தேவன். இயேசு கிறிஸ்து நல்லவர். அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு ஆண்டவரை நம்ம என்னைக்குமே அவர் எப்பொழுதும் அவர் எப்பொழுதுமே நல்ல தேவனாக நமக்குள் இருக்கிறார். ஆபிரகாம் தேவன் மட்டுமல்ல, அவர் அவர் ஏற்கனவே ஆதாமை உண்டு பண்ணியிருக்கார். அதுக்கு முன்பாகவே அவர் நம்ம ஆதாமை உண்டு பண்ணியிருக்காரு. நம்ம நினைக்க ஆபிரகாமுக்கு தேவன் மட்டும்தான், வேற யாரும் கிடையாது. புறஜாதிகாரங்கள்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு. யூதர்கள் புறஜாதிகளெல்லாம் ஒரு ரொம்ப இலக்கமாக பார்ப்பாங்க. யூதர்கள்லாம் அவங்கெல்லாம் என்ன நினைப்பாங்க, அவங்கெல்லாம் சொல்கிறது அவங்கெல்லாம் நரகத்துக்கு ஒரு விரவு கட்டை மாதிரி, அவங்களெல்லாம் விரவு கட்டைன்னு சொல்லுவாங்க. யூதர்கள் கடவுளுக்கு உங்களுக்கும் என்ன, யூதர்களுக்கு மட்டும்தான் கடவுள், அவர் மட்டும்தான் அவங்களுக்கு தேவன், உங்களுக்கு கடவுள் கிடையாது அப்படிங்கிற அளவுக்கு அவர் அவங்க பேசுவாங்க. அவங்கெல்லாம் கடவுள் அவங்களுக்கு கடவுளை நரகத்துக்கு ஒரு விரவு கட்டையாக தான் வச்சிருக்கிறாருங்கன்ற அளவுக்கு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு யூத மதத்தில் முத்தி போச்சு. அந்த மதங்கிறது வார்த்தைகள் முத்தி போச்சு. சில சில சமயங்கள்லாம் ஒரு கட்டிடம் இழுந்து உளுந்து உள்ளே உளுந்துட்டுன்னு வச்சாங்களா, அங்கே வந்து இப்போ உளுந்துட்டாங்க, ஓய்வு நாளில் உளுந்துட்டாங்க அப்படின்னா சில க விழுந்த போது யூதனாக இருந்தால் லைட்டாக தலை தூக்கி சாயங்காலம் சூரிய நமஸ்காரம் பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம். ஆனால் மற்ற ரோ மற்ற புறஜாதிகாரங்கள் தான் அவங்கள அவங்கள கண்டுக்க கிடையாது. ஏன்னா அவனுக்கு சுகத்துக்கு சம்மந்தமே கிடையாது. அவன் அவன் புறஜாதிகாரன், அவனுக்கும் இவனுக்கு என்ன, அவன் வந்து அவங்க என்ன நினை யூதர்களுக்கு மட்டும்தான் கடவுள், வேற யாரும் கிடைக்கல. மற்றவங்களெல்லாம் அவங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு விரவு கட்டை மாதிரி தான் ஆண்டவர் படைச்சிருக்காரு, அதான் அவங்களுக்கெல்லாம் கிடையாது. நமக்கு மட்டும்தான், யூதருக்கு மட்டும்தான் கடவுள், வேற யாருக்கும் கடவுள் இல்லை. அந்த அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. ஆ?
அந்த மற்ற அவங்க என்ன நினைக்கிறாங்க, ஆபிரகாமுடைய சன்னதிக்கு மட்டும்தான் சுகம் என்று யூதர்கள் சொல்லுகிறார். அவர்கள் மட்டும், அவங்களுக்கு மட்டும்தான் சுகம். ஆமாம், ஆனால் ரோமர் எழுதிய நிருபங்களை சொல்லுது, ரோ கிரேக்கரும் இல்லை, ரோமர் யூதனும் இல்லை, எல்லாருக்கும் சுகம் கொடுக்கிறார் என்று சொல்லுகிறது. தேவன் விசுவாசத்தின் விசுவாசத்தின் மக்கள் இதாக இருக்கிறார். அவர் வந்து அவருடைய விசுவாசத்தினா இருக்கிறார். அது எப்படி அந்த விசுவாசத்தை நான் காமிக்கிறேன் பாருங்க. அவளுக்கு பிரயுத்தமாக அவர் ஒரு வார்த்தையும் சொல்லவில்லை. அப்பொழுது அவருடைய சீஷர்கள் வந்து இவளை நம்மை பின்தொடர்ந்து வரு வருகிற பின்தொடர்ந்து பின்தொடர்ந்து கூப்பிடுகிறாளே. அவர் அவர் போய் நடந்து போயிட்டு இருக்கார். ஆனால் இவர் தொடர்ந்து போறா, விடலை, ஆண்டவரே அப்படின்னு சொல்லி. ஆனாலும் பாருங்க, அவர் வந்து அந்த யூதர்களுக்கு சப்போர்ட்டாக எப்படி பேசுறாரு பாருங்க. அவரை அவர் அனுப்பி தொடர்ந்து அனுப்பி தொடர்ந்து கூப்பிடுகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று அவர் அவரை வேண்டிக் கொண்டார்கள். இவ அனுப்பிவிடுங்க, இவளுக்கும் சுகத்துக்கு என்ன சம்பந்தம், இவ இவ வந்து புறஜாதிகாரி, இவளுக்கு நமக்கு தேவையில்லை, இவளை அனுப்பிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த அப்பந்தான் தேவனுக்கு கிளிக்காது. அதுக்கப்புறம் பாருங்க, அனுப்பி அப்படின்னு அனுப்பிவிடும்னு சொல்கிறாங்க. வேண்டிக் கொள்ளுகிறார், அவரை அனுப்பிவிடும் என்று அவரை வேண்டிக் கொள்கிறார் கொண்டார்கள். தேவன் இயேசு கிறிஸ்து சொல்றார். அதற்கு அவர், காணாமற் போன ஆடுகளாகி இஸ்ரவேல் வீட்டார் இதற்கு அனுப்பப்பட்டேனே அன்றி மற்றவர்களெல்லாம் மற்றவர்கள் மற்றவர்களால் என்றார். அதாவது இஸ்ரவேலுக்கு தான் நான் வந்திருக்கேன், இஸ்ரேல் மக்களுக்கு, வேற யாருக்கும் நான் வரல அப்படின்னு அப்படி பேசுறாரு. அவருக்கு சப்போர்ட்டாக பேசாது பாருங்க. ஆமாம், அவர் சொல்றாரு, நான் இவங்களுக்கு தான் வந்திருக்கேன், உனக்கு இல்லை அப்படியே சொல்றாரு. என்ன இந்த ஆண்டவர், ஆ இப்படி ஒரு கதற ஒரு பெண்ணு இறங்கலாம் இறங்காம இப்படி பேசுறாருன்னு. அது பாருங்க, அந்த ஆண்டவர் எப்படி, நம்ம ஆண்டவர் எப்படி பண்றவர் பாருங்க. அனுப்பிட வேண்டும், மற்ற எல்லாரும் அனுப்ப மறு மறுபடி அனுப்பப்பட்ட வேண்டியன்றி ம மற்றபடி அல்ல வென்றார். உங்க அதாவது அவர் சொல்றார், நான் இஸ்ரேலுக்கு தான், மற்றபடி அல்ல. அவர் வ அவள் வந்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று அவரை பணிந்து கொண்டாள். மறுபடியும் அவ விடலை, தலை குப்புற விழுந்துட்டா, அதாவது விழுந்து பணிந்து கொண்டாள். அதாவது தேவன் பாருங்க, அவர் அவளை நோக்கி, பிள்ளைகளின் அப்பத்தை எடுத்து நாய்க்குட்டிகளுக்கு போடுகிறது நல்லதல்ல என்றார். இப்போ நாயின்னே சொல்லிட்டார். அவங்களுக்கு சப்போர்ட்டாக பேசுற மாதிரி, பிள்ளை சாப்பாடுக்கு எப்படி நாய்க்குட்டிகள் போடணும் அந்த அளவுக்கு, அதாவது யூத மார்க்கத்தில் இருந்து அவர் இருக்கிறதுனால அவருக்கு சப்போர்ட்டாக பேசுகிறாரு. இவ அது என்ன பண்ணுறாருன்னா அவளுடைய விசுவாசத்தை தூண்டுறார். ஆ பேசு பேசு வா, எப்படி என்ன எப்போ உன்னுடைய விசுவாசம். ஏற்கனவே அவர் எப்போ கண்டுபிடிச்சிட்டார் பாருங்க. சீஷர்கள் அவர் நம்மை பின்தொடர்ந்து அனுப்புகிறாளே, இவளை அனுப்பிவிடும் என்று சொன்ன போதே அவர் கண்டுபிடிச்சிட்டார் அவருக்குள்ள விசுவாசம் இருக்கு என்று. இவளுடைய விசுவாசத்தை என்ன தூண்டுறார் பாருங்க.
அப்போ நாயினே சொல்லிட்டாரு. ஆனால் அந்த யூதர்கள் பாருங்க, இந்த இவங்களெல்லாம் நாயின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் யூ அவங்க இவங்கள திட்டுறது பண்ணின்னு, இவங்க அவங்கள நாயின்னு திட்டுறது, இந்த மாதிரி ஒரு அந்த சமுதாயம் அப்படி இருந்தது. அந்த மாதிரி ஒரு மார்க்கத்தில் தான் அவங்கெல்லாம் வளர்ந்தாங்க. அப்பொழுது அதற்கு பாருங்க, நாய்க்குட்டிகளுக்கு போடுவது நல்லதில்லை என்றார். அதற்கு அவள், மெய்தான் ஆண்டவரே, ஆகிலும் நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமான்களின் மேஜிலிருந்து விழும் துணிக்களை தின்னுமே என்றார். அவருடைய விசுவாசத்தை பாருங்க, இன்னும் கூடுற அம்மா விழும் ஆனாலும் அது சாப்பிடுமே என்று என்றார். இயேசு அவளுக்கு பிரயுத்தமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவுது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமடைந்தார். I love you. அந்த அளவுக்கு நம் தேவன் இருக்கிறார். சோத்திரம் அப்பா, உமக்கு கொடான கூடிய நன்றி. இந்த அளவுக்கு அவர் செய்கிறார் பாருங்க. அந்த அந்த விசுவாசத்தை அவளுக்கு வளர்விக்கிறார். இப்படி இரு அப்படின்று அவருடைய இருதயத்தை பார்க்கிறார். அவருடைய இருதயம் எப்படி பலப்படும், எப்படி இருக்கும் என்று விசுவாச தூண்டுறார். அவருக்கு அவங்களுக்கு சப்போர்ட் பேசுற மாதிரி இவ்வளவு விசுவாசத்தை தூண்டுறார். அப்பொழுதுதான் அவர் சொல்லுகிறார், உன் விசுவாசம் எப்பொழுதும் தேவன் விசுவாசத்தின் தேவன்க. அவர் உங்களை விசுவாசிக்கிறதை பார்க்கிறார். என் தேவன், அந்த தேவன் ஆனது எப்படி தெரியுமா? என் மக்கள், என் பிள்ளை எப்படி என்னை விசுவாசிக்கிறார், என்னுடைய வார்த்தை எப்படி விசுவாசிக்கிறான், என்னை விட்டு விலகாமல் எப்படி இருக்க, விசுவாசத்தின் தேவனாக இருக்கிறார். ஆபிரகாம் தேவன் அல்ல, அவர் விசுவாசத்தின் தேவன். எல்லா புறஜாதிகளுக்கும், இது புறஜாதி பெண், அவளுக்கும் அவர் சுகம் அளிக்கிறார். ஆபிரகாம் தேவன் மட்டுமல்ல, ஏற்கனவே ஆதாமை உண்டு தேவனாக இருக்கிறார். அவர்களுக்கு மட்டுமல்ல, யூதர்களுக்கு மட்டுமல்ல, எல்லா மக்களுக்கும். அதான் உலகமெங்கும் போய் சுவிசேஷம் சொல்லுங்கன்னு சொல்ல சொன்னது காரணம் அதுக்கு தான். எல்லா புறஜாதி மக்களும் தேவனுடைய வார்த்தையை கேட்டு இயேசுவின் நாமத்திலே சுகம் பெறுவதுதான் தேவனுடைய சித்தம். அதற்குத்தான் உலக இரட்சகர் நமக்காக சிலுவையிலே மரித்தார். இப்படிப்பட்ட தேவன் அழகாக இந்த ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்திருக்கிறார். இந்த எக்ஸாம் பாருங்க, இந்த மாதிரி ஒரு புறஜாதி பெண்ணுக்குடைய அந்த விசுவாசத்தை வளர்க்கிறார் பாருங்க. விசுவாசத்தை வளர்க்கும் பொழுது தேவன் விசுவாசத்தின் பக்கத்தில் இருக்கிறார். கர்த்தர் எனக்கு விடுதலை, சுகம், சமாதானம், ஆரோக்கியம் எல்லாம் தர முடியும். எப்பொழுது? அவருடைய நீ விசுவாசிக்கும் பொழுது, விசுவாசிக்கும் பொழுது அவர் உங்களுடைய பாவங்கள் எல்லாம் நீக்கி அவர் எப்பொழுதும் அவர் உங்களுக்கு கூட இருந்து எல்லா காரியத்திலையும் அவர் நடப்பிக்கிறவர் இருக்கிறார். விசுவாசம் இருந்தால் யார் வேண்டுமானாலும் சுகத்தை பெற்றுக்கொள்ளலாம். அவன் யாரும் அல்ல, யூதனும் அல்ல, மற்ற கிரேக்கர் எவராலும் சரிதான், ரோமர் யாராலும் சரிதான். தேவனுடைய வார்த்தையிலே விசுவாசம் இருந்தால் எல்லாருமே பெற்றுக்கொள்கிறார். அதான் புறஜாதிகளுக்கு போய் நீங்கள் சுவிசேஷத்தை சொல்லுங்கள், தேவனுடைய நாமத்தை அறிவியுங்கள் என்று அவர் சொல்லுகிறார். எல்லா என் நாமத்திலே என் நாமத்திலே நீங்கள் சொல்லும் பொழுது அது சுகம் கிடைக்கும். அப்பொழுதுதான் நம்முடைய இருதயம் பலப்படும். அவருடைய மற்றவர்களுக்கு நீங்கள் சொல்லும் பொழுது அவருடைய இருதயம் பலப்படும். நீங்கள் மட்டுமல்ல, அவருடைய நாமத்தை உங்களுடைய உங்களுக்கு ஏதாவது பிரச்சனையா இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு சுகம் கொடுக்கிறேன் என்று சொன்னோம், அவருடைய இருதயம் பலனா எழுந்த இருதயம் இருதயம் பலப்படும். ஆகையால் நீங்கள் மட்டுமல்ல, நீங்களுடைய சொல்லுகிற அந்த வார்த்தை மூலமாக மற்றவருடைய இருதயம் பலப்படும். அதற்கு தான் இந்த இந்த கர்த்தருடைய வார்த்தையில் நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று நாம் தொடர்ந்து கற்றுக்கொண்டு வருகிறோம். இந்த பலப்படுகிற இருதயத்தை தேவன் எப்படி அழகாக மீட்பு மூலமாக தந்தார் பார்த்தீங்களா? அவர் நமக்கு யூதர்களுக்கு மட்டும் சுகத்தை கொடுக்கிறது இல்லைங்க, மற்றவர்களுக்கும் அவர் சுகத்தை கொடுக்கிறார். ஏன் எதை பெற்று எதையினாலும் பெற்றுக்கொள்ளலாம் இயேசுவின் இயேசுவின் நாமத்தில் இருந்து. நீங்கள் இயேசுவின் நாமத்திலே கைகளை வையுங்கள், அது சுகமாக கிடைக்கும் என்று அவர் சொல்கிறார். இயேசுவின் நாமத்தில் கை வைங்க. அவருடைய யாருக்கு எந்த குறைகள் இருந்தாலும் இயேசுவின் நாமத்தில் சொல்லும் பொழுது, கர்த்தராக இயேசு கிறிஸ்து நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன் என்று சொல்லும் பொழுது, பெரிய ஒரு பெரிய ஜெபமெல்லாம் இல்லை, சின்ன ஜெபத்தில் அவர் சொல்கிறார், உன் விசுவாசமே உன்னை ரட்சித்தது. தேவன் அந்த ரோமபுரி அந்த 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 வீரன் எப்படி சொல்றான், நீங்க வர வேண்டிய தேவையில்லை, அவன் அதை விடையும் மேலான ஒரு விசுவாசத்தை போயிட்டான், நீங்க சொன்னாலே போதும் என்று. ஆனால் வெவ்வேறு அவன் என்ன சொன்னான், என் மகன் வந்து தொடுங்கங்கண்ணா. அவள் என்ன சொல்லுதா, அவளுக்கு அவளுக்கு நோய் இருந்தவள் நான் வஸ்திரத்தை தொட்டான். ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு விசுவாசத்திலே அவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் இந்த பெண் இந்த பெண்ணு பாருங்க, அந்த புறஜாதி பெண், அவர் சொல்றார், நீங்க எப்படியாட்டு எனக்கு என் சுகத்தை கொடுங்க என்று. அவள் அவளுடைய விசுவாசத்தை அவள் வளர்க்கிறார். அந்த விசுவாசத்தின் மூலமாக தேவன் அவர்களுக்கு அவளுக்கு ரட்சிப்பை கொடுத்தார். அந்த விசுவாசத்தின் தேவனாய் உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுடைய இருதயம் பலப்படும். ஆகையால் இந்த மீட்பு மூலமாக நாம் இன்னும் தொடர்ந்து கற்றுக்கொள்வோம். கர்த்தருடைய வார்த்தையில் நம்முடைய இருதயத்தை எப்படி பலப்படுத்துவது என்று தொடர்ந்து கற்றுக்கொள்வதன் மூலமாக உங்களுடைய இருதயம் பலப்படும். மற்றவர்களுக்கு இருதயத்தை பலப்படுகிறதுக்காக இயேசுவின் நாமத்திலே ஜெபிங்கள், சுவிசேஷத்தை அறிவிங்கள். தேவனுடைய நாமத்துக்கு மகிமையை நாம் சேர்ப்போம். அவர் நமக்குள்ளே இருந்து வல்லமையாக கிரியை செய்ய வல்லவர் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.